இப்போ நம்ம பார்க்க போகிறது பர்த் சர்டிஃபிகேட்டில் நேம் எப்படி இன்க்ளூட் பண்ணுறது. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து பர்த் சர்டிஃபிகேட்டோட நேமை நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே நம்ம நேம் கொடுத்துட்டோம்னா அவங்க இன்க்ளூட் பண்ணிடுவாங்க. பட் இப்போ வந்து பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து ரிஜிஸ்டர் மட்டும்தான் வந்து ஹாஸ்பிட்டலில் பண்ணுவாங்க. நேம் வந்து நம்ம தான் இன்க்ளூட் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து அப்போதைக்கு வந்து அர்ஜென்சிக்கு நம்ம எதாவது நேம் கொடுத்துறோம், அப்புறம் மறுபடியும் வந்து அந்த நேம் மாடிஃபிகேஷனுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக இப்போ வந்து புதுசாக வந்த ப்ரொசீஜர் தான் இது. இப்போ நம்ம நேம் இன்க்ளூட் பண்ணுறது எப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கூகுள் குரோமை கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிவிட்டு இதில் Name Inclusion அப்படின்னு டைப் பண்ணணும். டைப் பண்ணால் ஆல்ரெடி டைப் பண்ணியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லிஸ்ட் அவுட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு இதை கிளிக் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி கூகுளில் காட்டும். இதில் சைல்ட் Name Inclusion இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வெப்பேஜ் டிஸ்பிளே ஆகும். இதில் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு இதில் நம்ம மொபைல் நம்பர் டைப் பண்ணிவிட்டு அட சென்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதுக்கப்புறம் அந்த ஓடிபி டைப் பண்ணிட்டு வெரிஃபை ஓடிபி கொடுக்கணும். இப்போ நம்ம ஓடிபி டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபி கொடுக்கணும். கொடுத்தோன்னா இந்த மாதிரி மறுபடியும் நம்மளுக்கு வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் name inclusion, child name inclusion இருக்கா, அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். நம்ம ஆல்ரெடி எப்படி birth certificate டவுன்லோட் பண்ணுறங்கிறத ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை இதில் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணும். இப்போ நான் சாம்பிள் birth certificate எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா birth certificate இருக்கு இல்லையா, இதில் நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா, இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நீங்கள் அதில் டைப் பண்ணணும். நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணணும். சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் ஃபுல் டீட்டெயில்ஸும் வரும். ஃபாதர் நேம், மதர் நேம், எல்லா டீட்டெயில்ஸுமே வரும். அது உங்களுதான ஒன் செகண்ட் கிராஸ் செக் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு கீழே வரணும். அப்படி வந்தீங்கன்னா இதில் வந்து இம்பார்ட்டன்ட் என்னென்ன ஃபீல்ட்ஸ்ன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் இருக்கு இல்லையா, அந்த டிக்ளரேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு இது ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணிவிட்டு சிக்னேச்சர் ஆஃப் the பேரண்ட்டில் ஃபாதரோட சிக்னேச்சர் வாங்கிட்டு இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் photo I D proof of the parent with sign இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பண்ணணும்னா பேரண்ட்டோட எய்தர் ஃபாதர் அண்ட் மதர் இல்லை ரெண்டு பேர்த்தோட ஐடி ப்ரூஃப் வந்து வித் சிக்னேச்சரோட ஃபோட்டோ, அதாவது வந்து நீங்கள் ஆதார் கார்டு இருந்துச்சுன்னா Aadhaar card front and back print out எடுத்துட்டு சைன் பண்ணிட்டு அதை ஸ்கேன் பண்ணி ஃபோர் எம்பிக்குள்ளே நீங்கள் அதை வச்சுக்கணும். Next date of birth proof. Date of birth proof எதுனா நீங்கள் birth certificate ஆல்ரெடி நம்ம டவுன்லோட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த birth certificate அதை வந்து நீங்கள் இதில் லோட் பண்ணணும். Next scanned copy of the declaration from the parents with sign. இப்போ நம்ம ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் பார்த்தோம் இல்லையா, அந்த ஃபார்மில் பேரண்ட்டோட சிக்னேச்சர், ஃபாதரோட சிக்னேச்சர் போட்டுட்டு அதை நீங்கள் இதில் ஆட் பண்ணணும். எனி அதர் ப்ரூஃப் அப்படிங்கறதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்ஸ் வேறு ஏதாவது நம்ம இப்போ வந்து ஃபாதரோட டாக்குமெண்ட்ஸ் அதில் ஆட் பண்ணியிருப்பீங்க. ஸோ மதரோட டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து இதில் எனி அதர் ப்ரூஃப்னு இருக்கு இல்லையா, நீங்கள் அதில் ஆட் பண்ணிவிட்டு சேவ் கொடுக்கணும். இப்போ அந்த Name Inclusion ஆயிருக்கா அப்படிங்கிறது எப்படி பார்க்கலாம்னா, அகெயின் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ல அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் டீடைல்ஸ் கொடுத்தீங்கன்னா ஆல்ரெடி Name Inclusion ஆயிடுச்சு, child name is already included அப்படின்ட்டு வரும். நேம் இன்க்ளூடட் வந்திருக்கு. ஸோ அகெயின் நம்ம என்ன பண்ணணும்னா, இது எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா மறுபடியும் birth certificate டவுன்லோட் பண்ணுற இதில் போயிட்டு எப்பொழுதும் போல் நம்ம டவுன்லோட் பண்ணி அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.